Mahanadhi சீரியலில் இனி எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கங்காவும் காவேரியும் செக்கப்புக்காக வந்திருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம காவேரியை தான் உள்ளார கூப்பிட்டு செக் பண்ணுறாங்க. அப்போ இந்த மாதத்தில் ஹஸ்பண்டும் குழந்தை எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு பர்மிஷன் இருக்கிறதுனால விஜயை கூப்பிட்டு விஜய்கிட்டேயும் குழந்தை எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறாங்க. ஸோ இவங்களோட செக்கப் முடிஞ்ச உடனே கங்காவை உள்ளார கூப்பிட்றாங்க. கங்கா போன உடனே உங்களோட ஹஸ்பண்ட் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, அம்மா இருக்காங்க, அம்மா பார்க்கலாமா அப்படின்னு கேட்க, இல்லை ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் அலௌடு, வேற யாரும் உள்ளார வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. கடைசியாக கங்காவும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைய செக் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரிப்போர்ட்டு பெரிய டாக்டர்கிட்ட போய்டும், நீங்கள் அங்கே போயிட்டு எல்லாம் கேட்டுக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கங்கா தான் உள்ளார போகிறாங்க. உள்ளார போன உடனே தன்னோட அம்மாவை தான் கூட்டிக்கிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு டாக்டர் பார்த்துட்டு குழந்தை நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் கங்கா நல்லா இருக்குங்களா, இந்த மாதிரி சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் குழந்தைக்கு பாதிப்புன்னு சொன்னாங்களே அப்படின்னு கேட்கும்போது, அது யாருக்காச்சும் ஒருத்தருக்கு வரும், உங்கள் குழந்தைனா நல்லாவே இருக்குது, எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் கங்காவுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் காவேரியை கூப்பிடுறாங்க. ஸோ காவேரி உள்ளார போகும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கங்காவை வெளியிலேயே உட்கார சொல்லிட்டு நம்ம சாரதாவும் உள்ளார போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன பயம் அப்படின்னா, காவேரிக்கு அம்மா போட்டப்ப குழந்தைய ஏதாச்சும் பாதிச்சிருக்குமோ அப்படிங்கிற பயம் இருக்குது இல்லையா, அதுக்காக தான் உள்ளார போகிறாங்க. அங்கே போய் கேட்டதுக்கப்புறம் எந்த பாதிப்பும் இல்லை, குழந்தை நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவங்களுக்கே கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் காவேரிக்கே இந்த விஷயம் தெரிய வரும். ஏன்னா காவேரி கிட்ட இப்போ எழுதிக்கு சொன்னால் பதட்டம் ஆயிடுவான்னு சொல்லவே இல்லை இல்லையா. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாமிக்கு வேண்டுதல் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கங்கா எங்கேயோ போயிட்டு அந்த இடத்துக்கு வர்றப்ப காவேரிக்காகத்தான் அம்மா இப்போ வேண்டுதல் பண்ணுது, நம்ம குழந்தைக்காகலாம் வேண்டுதல் பண்ணலை அப்படின்னு பயங்கரமாக பொறாமப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆஸ்பத்திரியிலேருந்து நேராக கோயிலுக்கே போகிறாங்க நம்ம சாரதா எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு. பாட்டியையும் அங்கே வர வச்சிட்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.